ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா கோவக்காய் கறி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது கண்டிப்பாக கோவக்காய் உடம்புக்கு ரொம்ப நல்லது. கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அதுக்கு நான் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிட்டு கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் ஒன்று சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி நல்லா லைட் ப்ரௌன் வர்ற வரைக்கும் நல்லா வதக்கிக்கிட்டேன். ஆக்சுவலாக கோவக்காய் சாப்பிட்றது இப்போ ரொம்ப உடம்புக்கு நல்லதுன்ட்டு நீங்களே எல்லாம் யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க. நான் சரி நம்மளும் ட்ரை பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் செஞ்சு பார்த்தேன். கோவக்காய் வந்து ரொம்ப மெலிசாக நறுக்கிக்கணும். அப்போ தான் அது ஈஸியாக வேகும். கொஞ்சம் பெருசாலாம் கட் பண்ணக்கூடாது, நல்ல சன்னமாக வெட்டிக்கணும். அப்போ தான் கொஞ்சம் நம்ம வேக வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அது கொஞ்சம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு போட்டுக்கிட்டேன். என்ன டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் நிலக்கடலையை கூட வறுத்து அதை பொடி பண்ணி கூட தூவிக்கலாம். அது ஒரு டேஸ்ட்டு மாறுதலாக தெரியும். நல்லா எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் நல்லா வணக்கிக்கிட்டேன். டேஸ்ட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா தான் இருந்தது. இப்போ தட்டு போட்டு மூடி வச்சிட்டேன். நல்லா வேகட்டும். கொஞ்சம் மூடி வச்சா தான் நல்லா வேகும். இப்போ நீங்கள் பக்கத்தில் பார்க்குறது வந்து ரசம் எப்படி பண்ணேன். மிளகு, சீரகம், பூண்டு, வரமிளகா, கருவேப்பிலை எல்லாம் இடிச்சிட்டேன். கடுகு தாளிச்சிட்டு அந்த இடித்த மசாலா ஐட்டத்தெல்லாம் போட்டு நல்லா வணக்கிட்டேன். அப்புறம் புளி தண்ணி வந்து ஒரு சின்ன அளவில் புளியில் வந்து ஒரு தக்காளி போட்டு நல்லா உப்பு போட்டு கரைச்சிட்டேன். இது பார்த்திங்கன்னா ஒரே ஒரு கொதி தான் வந்தது, ரசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் வாணலில் எண்ணெய் வச்சு கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு தாளிச்சிட்டேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், பச்சை மிளகா, வரமிளகா, கருவேப்பிலை போட்டு நல்லா வணக்கிட்டேன். நல்லா வெங்காயம் நல்லா வேகட்டும். இதுக்கு வரமிளகாயும் யூஸ் பண்ணிருக்கேன், பச்சை மிளகாயும் யூஸ் பண்ணிருக்கேன், கருவேப்பிலை போட்டிருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா புதினா நல்லா வாஷ் பண்ணி வச்சுருந்தேன். இலையை மட்டும் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிட்டேன். ஒரு தக்காளி போட்டாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இப்போ நம்ம பார்க்குறது வந்து புதினா சட்னி. ஆக்சுவலாக ஒரே வீடியோவில் நீங்கள் 3 பார்க்குறீங்க. கோவக்காய் கறி, ரசம், இது வந்து புதினா சட்னி. புதினா சட்னி பார்த்திங்கன்னா கொஞ்சம் புளி வந்து கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். அது ஒரு தனி ஃப்ளேவர் தரும். கோவக்காய் நல்லா வெந்துருச்சு.
தண்ணியெலாம் வற்றிடுச்சு. கோவக்காய் கறி இப்போ நல்லா ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சம் தேங்காய் போட்டு இறக்கிடலாம். இது பார்த்திங்கன்னா புதினா சட்னிக்கு நல்லா வணக்கிட்டேன். அதுக்கும் பார்த்திங்கன்னா தேங்காய் துருவி போட்டிருக்கேன் புதினாவில். இதை கொஞ்சம் புளி தண்ணி ஊற்றி நல்லா வணக்கிட்டு மிக்சியில் அரைச்சா புதினா சட்னி ரெடி ஆகிடும். ரசம் ரெடி ஆகிடுச்சு. கோவக்காய் கறி ரெடி ஆகிடுச்சு. Thanks for வாட்சிங் வியூவர்ஸ். பாய்.